நவம்பர் பதினான்கு முன்னாள் பாரத பிரதமர் ஆசிய ஜோதி ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்தநாள் விழா குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுவதை முன்னிட்டு இளைஞர்களின் எழுச்சி நாயகன் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கார்த்திக் ப சிதம்பரம் அவர்களின் பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக நூத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்களின் அலுவலகத்தில் பள்ளி குழந்தைகளுக்கு பேச்சு போட்டிகள், கவிதை போட்டி உள்ளிட்ட திறன்களை வெளிப்படுத்தும் போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த விழாவில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் ப சிதம்பரம் அவர்களின் மனைவி ஸ்ரீநிதி கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கேக் வெட்டி முன்னாள் பாரத பிரதமர் ஆசிய ஜோதி ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்தநாள் விழா, சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கார்த்திக் ப சிதம்பரம் அவர்களின் பிறந்தநாள் விழாவையும் குழந்தைகளோடு இணைந்து கொண்டாடினார். சிவகங்கை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் ப சிதம்பரம் அவர்களின் பிறந்தநாள் விழா சென்னை சூளைமேடு பகுதியில் உள்ள நூத்தி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் அலுவலகத்தில் நடைபெற்றது. கவுன்சிலர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். Congress பகுதி தலைவர் கரத்தே செல்வம் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் இருநூறு பள்ளி மாணவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பேச்சு போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் நேரு, காமராஜ் உள்ளிட்ட தலைவர்களை பற்றிய மாணவர்கள் பேசினர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் ஸ்ரீநிதி கார்த்திக் சிதம்பரம் கேக் வெட்டி குழந்தைகளுக்கு வழங்கி பேச்சு போட்டியில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகளையும் நிதியுதவியும் வழங்கினார். சென்னை கிழக்கு மாவட்ட Congress தலைவர் ராஜசேகரன் எம் சி அவர்களும், தமிழக Congress கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் என் அருள் பெத்தையா, கவிஞர் பட்டுராசு பாரதி, Congress மாவட்ட துணைத் தலைவர் விக்டர், வட்ட தலைவர்கள் ஜே மோகன், M S Bhaskaran, R Karthik, R Syed, Congress கட்சியினுடைய நிர்வாகிகள் வள்ளி, எப் சிபா, அஜிலேஷ், துரைவேல், விவேக் தாஸ், பீமா உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். திறன்களை வெளிப்படுத்தும் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் பி சிதம்பரம் அவர்களின் மனைவி திருமதி ஸ்ரீநிதி கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொண்ட குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் Congress பகுதி தலைவர் கரத்தே செல்வம் அவர்களும் கவுன்சிலர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்களும் மதிய அறுசுவை விருந்தாக அசைவ பிரியாணியை உணவாக வழங்கினர்.